இதில் நான் ஒரு நடுவராக இருந்தால் என்ன தீர்ப்பு சொல்வேன் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? வணக்கம் எனதருமை myv three ads மற்றும் யூடியூப் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் அனைவரும் ஒன்று கூடி பயணிப்பது நமது Globe Star P P M Ramesh YouTube channel. பல பேர் மனசில் பல பல கேள்விகள். சில பேருக்கு நம்ம மூளை பல விதமாக யோசிக்குது, சில பேருக்கு சில ப ப்ராப்ளங்கள் தன்னை கழுத்தை நெரிக்குது. அப்படி பல பல பிரச்சனைகள் மனுஷன் வந்து ஒரு நிலையாகவே வச்சுக்கிறது இல்லை. தினம் தினம் என்னைய வந்து பதட்டத்திலேயே கொண்டு போதே அப்படின்ற மாதிரி நம்மளை ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு ஆட்டி படைச்சி கொண்டு போகுது. அதில் இன்றைக்கி ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஷேர் ஆகி வந்திருக்குது, அதுக்கு பாருங்கள் சொல்கிறேன். இதை எல்லாரோட நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாமே ஷேர் ஆகி வந்திருக்கு. அதை பார்த்தவங்க அப்படியே தள்ளி விட்டுட்டு அப்படியே கடைசிக்கு வாங்க, அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லா பேர்த்தோட மிகப்பெரிய கேள்வி என்னென்னா, ஓஎம்பிஎம் எஸ்எம்முக்கு பேமெண்ட் கொடுத்துருக்காங்களே, அவங்க பெரிய அளவில் நம்ம கம்பெனியில் பர்ச்சேஸ் பண்ண கிடையாது, பட் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சிஎம் மெம்பர்ஸ் நாங்கள் பெரிய அளவில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், ஏன் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு டிலே பண்ணுறாங்க? அப்போ கம்பெனியில் காசு இல்லையா? ஸோ எல்லாரோட கொஸ்டினும் இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் சிஎம் உறுப்பினர்களுக்கு பே அவுட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக பிக் அமௌண்ட்லேருந்து ஸ்மால் அமௌண்ட்டுக்கு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுடைய கேள்வி வந்து பார்த்தோம்னா கமிட்மெண்ட் இருக்கிறதுனால இந்த கேள்வி உங்களை வந்து கேட்க வச்சிருக்கு. நீங்கள் கேட்டது தப்பு கிடையாது. பட் இங்கே கம்பெனியில் நடக்கக்கூடிய ஒரு நிர்வாக விஷயம் வந்து உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இன்றைக்கி ஒரு சாதாரண ஒரு கணக்கு வந்து பார்த்தோம்னா, ஒரு நபர்கிட்ட மூணு வேளை சாப்பாடை ஒரே நேரத்தில் கொடுத்து சாப்பிடுன்னு சொன்னால் எந்த மனுஷனும் சாப்பிட முடியாது.
பசின்றது வேற, பொருள் பணம் இதெல்லாம் வேற. அதாவது அப்பா ஒன்று அடிக்கடி சொல்லுவாங்க, டேய் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம், ஒரு அன்னதானம் போடு, யாருனாலும் வயிறார சாப்பிட்டு போவாங்க, நம்மளை வாழ்த்திட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதை எதுக்கு போடுறாங்கன்னா சாப்பாடு தான் போதும்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா வயிறில் அதுக்கு மேலே இடம் பத்தாது, வேணாம் மிஞ்சி போனால் அவன் பிள்ளைக்கோ பொண்டாட்டிக்கோ வேணா கொஞ்சோண்டு கட்டிட்டு எடுத்து போவான், இது செய்வான். ஆனால் அந்த பணம் காசுன்றது வந்து நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் போதுன்ற அளவுக்கு சொல்கிறதுக்கு யாருக்குமே மனசும் வராது, யாருமே அந்த நிலைமையில இல்லை. எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கலான்ற நிலைமையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அந்த மென்ஷனே அவங்க வந்து சாப்பாடையும் பணத்தையும் மென்ஷன் பண்ணவே கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். சாப்பாடு வேறு, பணம் வேறு. பணன்றது எவ்வளோ வேணாலும் வாங்கி அடிக்கிறலாம், ஆனால் சாப்பாடுன்றது வயிற்றுக்கு தான் இருக்கும். அதனால் தயவுசெய்து சாப்பாடை பணத்தோட கம்பேர் பண்ணாதீங்க. சாப்பாடு வேறு, பணம் வேறு.
ஸோ அதே மாதிரி தான் ஒரு நாலு மாதமாக கம்பெனி வந்து பார்த்தோம்னா ஸ்டாப் ஆகி நின்றுருக்கு. Stop mean pay out stop, ஓகேங்களா? அப்போ அந்த நாலு மாதம் பே அவுட் ஸ்டாப் ஆகி நின்றுருக்கு. இப்போ இந்த ஜூன் மாதம் வந்து பார்த்தோம்னா அது எண்டுக்குள்ளார நான் எம்டி சன் கிரியேட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா இப்போ இவங்க நம்ம கம்பெனி சொன்னபடி கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா நீங்கள் நினச்சபடி சிஎம் பேமெண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா எடுத்தோடனே அவங்க போட்டிருந்தாங்கன்னா இம்மிடியேட்டாக நம்ம கம்பெனியோட அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம கம்பெனியோட கண்ட்ரோல் ஆர்பிஐ வந்து எடுத்திருப்பாங்க. என்ன ரீசன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாலு மாதம் கம்பெனி ஸ்டாப் ஆகிருக்கு. அப்போ பல ரூ கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா பே அவுட் ப்ராசஸிங் ஸ்டாப் ஆயிருக்கு. நாலு மாதம் ஸ்டாப் ஆன ஒரு கம்பெனி அடுத்து எலெக்ஷன் முடிஞ்சு அங்கிட்டு ஒரு ஒன் வீக்லேயே பே அவுட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி சிஎம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா நாலு மாதம் பல கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் நீ எதுவுமே பர்ச்சேஸ் பண்ண கிடையாது, எதுவுமே பண்ண கிடையாது. இப்போ இவ்வளோ கோடிக்கணக்கான ரூபாய் எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லி நம்ம கம்பெனியை வந்து பார்த்தோம்னா ஆர்பிஐ செபி டேக் ஓவர் பண்ணிக்கும். ஸோ அந்த ரீசன் இருக்கிறனாலையும் மினிமம் ஒரு நாளைக்கு பேங்க் சைடு வந்து பார்த்தோம்னா இவ்வளோதான் வித்ட்ரான்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அப்போ அந்த வித்ட்ரா ப்ராசஸை தாண்டியும் கம்பெனி போயிடக்கூடாது. சட்ட ரீதியாக வந்து பார்த்தோன்னா சமாளிக்கணும், பேங்க் ரீதியாகவும் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் அவங்க பார்த்து தான் பே அவுட் போட்டுட்ருக்காங்க. அப்போ இங்கே ஓஎம்பிஎம்க்கு பே அவுட் போட்டதுக்கான முழு முதல் ரீசன் என்னன்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா சின்ன அமௌண்ட்டு. இப்போ ஓஎம் விழுந்து விழுந்து பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட எடுக்க முடியாது. பிஎம் பார்த்தாருன்னா ஒரு ஒரு ரெண்டாயிரரூவா சம்திங். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஸ்மால் அமௌண்ட்டு. இந்த டிரான்சாக்ஷன் பண்ணுறப்ப அதர் சைடு பேங்க்கில் இருந்து எதுவுமே ஒரு கொஸ்டின் ஆகாது. பட் இப்போ ஒவ்வொரு சிஎம் மெம்பருக்கும் சில பேர்த்துக்கு வந்து பார்த்தோம்னா ஆயிரக்கணக்குங்களில் இருக்கலாம், ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்கலாம், முப்பதாயிரத்துக்கு மேலே இருக்கலாம். இன்னும் சீலிங் அச்சீவர்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா லட்சங்கள் இருக்கலாம். ஸோ அந்த லட்சங்கள் வந்து பார்த்தோம்னா இமிடியேட்டாக பே அவுட் அவங்க போட்டிருந்தாங்கன்னா இதற்கான பணம் நாலு மாதம் இல்லாத பணம் ஜூன் மாதம் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இந்த கேள்விக்கான விடை வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் கேட்குறப்ப அதற்கான விடை வந்து பார்த்தோம்னா கம்பெனி சைடு கொடுத்தாகணும். அப்போ அதற்கான ஒரு டாக்குமெண்ட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒரு அப்ரூவ்டு எல்லாமே வாங்கணும். நம்ம சைடு மட்டும் நீங்கள் உங்களுடைய கேட்டது நீங்கள் தப்புன்னு நான் சொல்ல கிடையாது, உங்களுடைய கமிட்மெண்ட் உங்களுக்கு கேட்க வச்சிருக்கு. பட் அந்த கமிட்மெண்ட் எல்லா பேத்துக்கும் உண்மைதான். எனக்கும் கமிட்மெண்ட் இருக்குது, எனக்கு இல்லாமலாம் இல்லை, எல்லா பேத்துக்குமே அந்த கமிட்மெண்ட் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணது பண்ணிட்டீங்க. ஜஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இன்னும் வந்து ஃபோர்த் ஆனிவர்சரி ஸ்டார்ட் ஆக ஒரு மூணு நாள் மட்டும்தான் இருக்குது. எம்டி சார் வந்து பார்த்தோம்னா கட்டாயம் வந்து பார்த்தோம்னா ஒரு கிளியர் கட்டு இன்ஃபர்மேஷன் ஒரு மூணு நாளுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து கொடுப்பாங்க. பொறுமையாக இருந்தது இருந்துட்டீங்க. இன்னும் ஒரு அதிகபட்சம் இருந்தால் ஒரு பத்து நாள் அஞ்சு நாள். ஸோ இந்த ரீசன் மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமைக்காரங்க, யாரும் அவசரப்பட்டு எதுவும் எந்த விஷயத்துலையும் இறங்க வேணாம். ஒரு விஷயம் சொல்லுவாங்க வில்லேஜில், ஆக்க பொறுத்தது ஆற பொறுத்து சாப்பிட்லான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஆக்குனாங்க, அதை ஆற வச்சு சாப்பிட்ருந்தா அந்த சுடாது. அப்போ எல்லாமே கம்பெனியோட கேஸு இந்நாள் வரைக்கும் டிஸ்மிஸ், கிட்டத்தட்ட ஆறு கேஸு கம்பெனி மேலே இருக்குது. அந்த ஆறு கேஸில் வந்து பார்த்தோம்னா எல்லா கேஸுமே வந்து பார்த்தோன்னா எண்டு ஸ்டேஜில் இருக்குது. அது சில கேஸ் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த கேஸை பற்றி மெம்பர்ஸ் யாருமே விசாரிக்கிறது கிடையாது. எம்டி சார் எங்கே இருக்காங்கன்னு தெரியறது கிடையாது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் தெரியும். ஸோ பொறுமையாக இருந்தது இருந்தீங்க, இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் இருங்க. நன்றி, வணக்கம்.
பரவாயில்ல சார், கிராமத்தோட பழமொழியெலாம் அழகாக ஞாபகம் வச்சு அழகாக சொல்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காதுன்னு, ஆக்க பொறுத்தது ஆற பொறுக்கலாம், பசி போனதுக்கப்புறம் சாப்பாடு தேவையே இருக்காது. My we three ads சொந்தங்களே, இப்போது நீங்கள் ஒரு ஆடியோ கேட்டுறீங்கள, அந்த ஆடியோ வந்து ஆக்சுவலாக நம்ம குரூப்பில் ஷேர் ஆகி வந்தது தான். இந்த வீடியோவுக்கு நாங்களும் பதிலடி கொடுப்போம்ல அப்படின்னு ஒரு பொண்ணு அவங்களோட சுச்சுவேஷனில் அவங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள், அவங்களோட சூழ்நிலைகள், அவங்க வேதனைகள், அதை பற்றி என்னன்றதை நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு கேட்கலாம் வாங்க.
ஹாய் சார், என் பேர் சீதா. நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே தான் புரியுது சார். ஆனால் பட் என்ன ஒன்றுன்னா, நீங்கள் திடீர்னு அமௌண்ட்டு விட்ரா போட முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னீங்கள்ல, அதை திடீர்னு தானே ஸ்டாப் பண்ணீங்க. அப்போ எம்டி சார் வந்து வீடியோவில் வந்து தானே சொன்னார், உங்களுக்கு ஆயிரம் ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் அந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய ப்ராப்ளம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து முதல்ல முதல்ல நீங்கள் வந்து விட்ரா பண்ண முடியாதுன்ற ஒரு வீடியோ முன்கூட்டியே நீங்கள் அலௌன்ஸ் பண்ணி, நீங்கள் தயவு செஞ்சு யாராவது விட்ரா போடலைன்னா முன்னாடி போட்டுக்குங்க, இவ்வளோ நாளில் நாங்கள் இந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கோன்னு ஒரு டிசிஷன் எங்ககிட்ட நீங்கள் சொல்லலை.
மிக சரியாக சொன்னீர்கள். இதே கேள்வியை பல முறை நானும் கேட்டதுண்டு. மகிழ்ச்சி.
திடீர்னு நீங்கள் முடிவு எடுத்து திடீர்னு வந்து எல்லாமே நாங்கள் விட்ரா, நீங்கள்லாம் விட்ரா போடக்கூடாது, எலெக்ஷனுக்கு அப்புறம் எலெக்ஷனுடைய இதுக்கப்புறம் தான் நீங்கள் விட்ரா போடணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
இதே கேள்விக்கு இப்போ இவங்க கேட்ட இதே கேள்விக்கு நான் வந்து ஏற்கனவே பாப்பா ஸ்டோரில் ஒரு மீட்டிங் நடக்கும்போது கேட்டிருந்தேன். அதை நான் ஒரு வீடியோவிலையும் குறிப்பிட்டிருந்தேன். இப்படி நீங்கள் அந்த கடைசி டைமில் இப்படி சொல்லி எங்கள் பேமெண்ட்டை நிப்பாட்டிங்களா, அப்படி இருந்தால் நாங்கள் பணம் கட்டுறவங்க கட்டாமல் இருந்திருப்போம் இப்படின்றத நானும் கேட்டிருந்தேன். நான் கூட இந்த கொஸ்டின் எதுக்காக கேட்டேன்னா, என்னோடய சிஸ்டர் பொண்ணை வந்து ஜாயின் பண்ண அடுத்த நாள் வித்ட்ரா கட்டு அப்படின்ட்டு வருது. அப்போது அதுக்கு அடுத்து ஒரு ஒன் மந்த்துக்குள்ளார ஸ்டோர் மீட்டிங் வைக்கிறாங்க. அந்த ஸ்டோர் மீட்டிங்கில் டைரக்டர்கிட்ட, நம்ம ஆஃபீஸ் டைரக்டர் அவங்கள்ட்ட கேட்டேன். லெவலில் அவங்க பதில் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம கம்பெனி பேமெண்ட் வந்து போடக்கூடாதுன்னு நிப்பாட்டல, எவ்வளோ சீக்கிரம், அதாவது முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு பேமெண்ட் கொடுக்கணுன்றது கடைசி லாஸ்ட் பிட் லாஸ்ட் மினிட் வரைக்கும் போராடிக்கிட்டே இருந்தாங்க. அந்த போராட்டத்தினால தான் சரி நாளைக்கு போட முடியாதா இன்றைக்கி போட முடியாதான்ற கண்டிஷனில் கடைசியாக கவர்மெண்ட் அப்செட் பண்ணலன்னு தான் பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணுற சூழ்நிலை வந்து பேமெண்ட்டை ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. இல்லாட்டி இது வந்து நாங்கள் அறிவிக்க கொடுத்துருப்போம், அதனால் முடியல, அதனால் இதுதான் மேட்ரை ஒழிஞ்சு நீங்கள் தயவுசெய்து கோவப்படுறதுலையோ வேதனைப்படுறதுலையோ அர்த்தமே கிடையாது அப்படின்ட்டு என்கிட்ட பதில் சொன்னாங்க. அதே பதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி, ஓகே. அதனால நாங்களும் எவ்வளோ ரிக்வஸ்ட் கேட்டோம், சார் திடீர்னு இப்படி சொல்லாதீங்க, இப்போ போட்டுக்கிறவங்கெல்லாம் நாங்கள் போட்டுக்கிறோம், அடுத்த மாதத்துலேருந்து இங்கே நீங்கள் அதை அலௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு எவ்வளவோ நாங்கள் சொன்னோம். நீங்கள் கேட்கலாம், நாலு மாதம் வரைக்கும் இவ்வளோ அமௌண்ட்டு வருது, கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் அப்ரூவல் கொடுக்கோம், அது சில ப்ரூஃப் கொடுக்கட்டும், எப்படி வந்தது ஏது வந்ததுன்னு எங்களை கேட்பாங்க, அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் சொல்கிறீங்க. அப்போது நாலு மாதத்துக்கு அப்புறம் இந்த பிரச்சனை வரும்னு ஏன் உங்களுக்கு தோணலை? இதுதான் வரும்ன்றது உங்களுக்கு தோணுச்சு தானே? சரி, நீங்கள் அப்படி தான் இருக்கட்டும், அது கூட நீங்கள் மறந்துட்டீங்க, எப்படி உங்களுடைய வேலையை பொறுத்து நீங்கள் அதை பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கிங்க. இப்போது விட்ரா போட்டே ஆகணும். ஜூன் மாதம் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணீங்க, ஆனால் எப்போ வரும் ஏன் வரும்ன்றது இப்போ வரைக்கும் ஏன் சார் நீங்கள் கரெக்டாக சொல்ல மாட்டேன்றீங்க? உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய ஆஃபீஸினுடைய ப்ராப்ளம் எல்லாமே நாங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி எங்களுடைய ப்ராப்ளம் ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க? மூணு வேளை சாப்பாடு ஒரே முட்டா கொடுத்தா சாப்பிட முடியாது தான். ஆனால் நீங்கள் என்ன செஞ்சீங்க? திடீர்னு மூணு வேளை சாப்பாடு போட மாட்டேன்னு தானே சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணீங்க. இப்போ நாங்கள் எப்போ நீங்கள் மூணு வேளை சாப்பாடு போடுறதுக்கு கூட எப்போன்னு தானே நாங்கள் கேட்குறோம். சாப்பாடுக்கும் சா காசுக்கும் சம்மந்தப்படுத்தி நீங்கள் பேசாதீங்க சார். ஏன் பசியாக இருக்கிறவன் எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்டு தான் சாப்பிடுவான், பசி இல்லாதவன் தான் எனக்கு போதும்னு சொல்லுவான். அந்த நிலைமையில தான் சார் நாங்கள் வறுமையில் இருக்கிறவங்க எங்களுக்கு வேணும்னு தான் நாங்கள் எதுக்காக கேட்டுட்ருக்கோம்? எங்களுடைய பிரச்சனைக்காக தான் சார் கேட்டுட்ருக்கோம். நிறைய பேர் வந்து அவங்களுடைய சொந்த பணம் போட்டு யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் காசு யார்கிட்டயாவது கடன் வாங்கி தான் இந்த இந்த என்னுடைய விஷயத்தவே பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு எவ்வளோ விஷயமும் சொல்லலாம். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கலன்னு. நாங்களும் ஆறிக்கிட்டே தான் சார் இருக்கோம். ஆனால் நீங்கள் தான் சார் இன்னுமே அது சாப்பாடுக்கான வழி சொல்ல மாட் சொல்லாமல் இருக்கீங்க. எக்ஸாம்பிளுக்கு எது வேணாலும் சொல்லிட்டு இருக்காதீங்க சார். எங்களுடைய முதல் விஷயம் என்ன, நீங்கள் இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய ப்ரூஃபை நாங்கள் வந்து கண்டுபிடிக்கணும், இந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோன்ற விவரத்தை மட்டும் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு சீக்கிரமாக எங்களுக்கான அமௌண்ட் போட்டு கொடுங்க சார். எல்லாருமே ஸ்கூலுக்கு எல்லாம் ஸ்கூலும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஃபீஸ் கட்டுறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம் தெரியுங்களா? நிறைய பேர் வந்து இதை நம்பி தான் சார் இருக்காங்க, இது வந்துடும் நம்ம இது கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் எப்படி இது அசால்ட்டாக இருக்கீங்க? உங்களுக்கும் தான் சார் இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு தெரியும் நிறைய விஷயங்கள், எங்களுக்கு நீங்கள் சொன்னால் தான் தெரியும். எங்கள் நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய விஷயத்த சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஆனால் நீங்கள் என்னத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, என்னத்தை புரிஞ்சு நீங்கள் சொல்கிறீங்கன்னே தெரியலை.
முதல்ல எங்கள் சைடில் எங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க சார். உங்களுடைய இதை மட்டும் சொல்லாதீங்க. திடீர்னு விட்ரா போடாதீங்கன்னு சொல்லிட்டு சொன்னவங்க அந்த விட்ரா போடுன்னு சொல்லும்போது எங்களுக்கான பேமெண்ட் வந்து தான் சார் ஆகணும். சீலிங் அமௌண்ட் வந்துடுச்சு, பிஎம்க்கு அமௌண்ட் வந்துடுச்சு அப்படின்னு நாங்கள் சொல்கிறோன்னா அப்போ நீங்களும் அதே மாதிரி அந்தந்த இதுக்கு வந்து முதல் ஸ்டாப் பண்ணுற மாதிரி தானே சார் பண்ணியிருக்கணும். மொத்தமாக எதுக்குமே விட்ரா போட்டாலும் காசு வராதுன்னு தானே சார் பண்ணீங்க. நீங்கள் எது சொன்னாலும் நாங்கள் கேட்டுக்கிட்டு ஆமாம் சாமி நாங்கள் போட்டுக்கிட்டு போக முடியுமா? என்ன சார் பேசுகிறீங்க நீங்கள்? பேசுகிறது கொஞ்சத்துக்கு கொஞ்சாவது எங்கள் இடத்துலேருந்து பேசுங்க சார். அப்போ தான் சார் உங்களுக்கு புரியும்.
இப்போது இவ்வளோ நேரம் இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்களா, இதில் உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? என்னோட ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு கேட்குறீங்களா? நான் ஒன்றே ஒன்று என் மனசார சொல்ல ஒன்றே ஒன்று விரும்புகிறேன். நம்ம மைவி த்ரீ ஆட்ஸுக்கு எம்டி சார் வந்து சொல்கிற வரைக்கும் யாரும் அவசரப்பட்டு உங்கள் கருத்தை பகிராதீங்க. அதாவது என்ன, அவங்கவுங்களுக்கு தோன்றதை அவங்கவுங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்க சொல்கிறதுக்கு உண்டான நேரங்காலமோ அதுக்கு உண்டான இடமோ இது கிடையாது. மொதல் அது ஒன்று மனசில் வச்சுக்கோங்க. எதுக்குன்னா நீங்கள் அவங்கவுங்க ஒரு யூகமாக கற்பனையில் ஒரு யூகிச்சு சொல்கிறீங்க. எம்டி சாரை தவிர வேறு யார் சொல்கிறதும் கேட்காதீங்கன்னு எம்டி சாரே சொல்லியிருக்காங்க.
இதில் நாம் எல்லாரும் தெளிவாக நின்று இந்த சூழலை கடந்து மிகச்சிறந்த முறையில் நிறுவனத்தை நடத்தி அனைவருடைய கனவை நிறைவேற்றுறதுக்கு கண்டிப்பாக அனைவரும் சேர்ந்து பாடுபடணுங்கிறதா என்னுடைய கோரிக்கை இங்கே வைக்கிறேன்.
இல்லை, இப்போ ஒரு சிம்பிளான ஒரு இது பணம் வரும் வரும்ன்ட்டு இதுக்கு காரணம் என்னென்னா டேட் சொல்லி டேட் சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் வாய்ஸ் மெசேஜ் போட்டு டேட் சொல்கிறாங்க பாருங்கள். இதுதான் நம்ம வந்து அதை எதிர்பார்ப்பு அதிகமாக தூண்டுது. இன்னைக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நம்ம உருவாக்கி நம்ம மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம், நாலு பேர்ட்ட சொல்கிறோம். அப்படி உருவாகிறதுக்கு யார் காரணம்? நம்ம எம்டி சார் வந்து மொதல் ஒரு வீடியோ போட்டாங்க, அதோட நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சொல்லுவாங்களே இது அந்த மாதிரி கேஸுகள், நம்ம கம்பெனி நல்லா இருக்கணுன்ற ஆசையில் கூட அவங்க ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி சொல்கிறது பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதின்னு சார் சொன்னாங்கன்ற மாதிரி ஒரு வீடியோ பரவலாக வந்தது. கடைசியில் இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி ஏழு வந்துருச்சு. பேமெண்ட் வருமா வராதுன்றது நான் சொல்ல வரல, அது சார் முடிவு பண்ணணும்.
இதில் நிச்சயமாக கம்பெனி என்ன சொல்லிச்சோ அது செஞ்சதற்கான எல்லா ஏற்பாடுகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு. இதற்கு இடையில சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கம்பெனி சொன்னதாக சொல்லி சில விஷயங்களை கிளப்பி விடுறாங்க. அதில் நீங்கள் தெளிவாருங்க. யார் எந்த சேனலை சொன்னாலும் அது நிறுவனத்தின் கருத்து அல்ல, அது அவர்களின் கருத்து மட்டும்தான்.
Please everybody note this point.
யார் எந்த சேனலை சொன்னாலும் அது நிறுவனத்தின் கருத்து அல்ல, அது அவர்களின் கருத்து மட்டும்தான். நீங்கள் நம்ப வேண்டியது நம்முடைய சேனலில் ஒரு வீடியோ வருதா அதில் வர செய்தியை நீங்கள் நம்பலாம். அடுத்ததாக என்னுடைய மைவி த்ரீ எம்டி ஃபோருங்கிற யூடியூப் சேனல் வர வீடியோவில் என்ன இருக்கோ அதை நீங்கள் நம்பலாம். மற்றபடி எந்த சேனலில் யார் நிறுவனத்தை பற்றி எதிர்மறையாவோ நேர்மறையாவோ நடுநிலையாவோ சொல்கிறாங்கன்னா அது அவர்கள் கருத்தான ஒழிய நிறுவனத்தின் கருத்தல்ல என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஸோ உங்களுக்கு என்ன தகவல்னாலும் நானே சொல்லுவேன். எதையும் எதிர்கொண்டு அதை சந்திக்க தான் எனக்கு வந்து விருப்பமே ஒழிய எதையும் விட்டுட்டு ஓடுறது என்ற நோக்கம் கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே உங்களோட பகிர்ந்துக்குவேன். ஒன் பை ஒன்னாக எல்லா சூழலையும் சரி செய்யறதுக்கான முயற்சி ஈடுபட்டிருக்கேன். அதை செஞ்சு காமிப்பேன். நிச்சயமாக நம்பிக்கையோடு இருங்கள். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.
அப்புறம் அதில் டேரக்டர்னு ஒன்று வருது, அதுன்னு வருது, இதுன்னு வருதுன்னு நம்பாதீங்க. தயவு செய்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலும் சொல்லிட்டு இருக்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஆறுதலாக பேசுகிறாங்களா அதை கேளுங்க. நம்மளுக்கு தேவை ஆறுதலான வார்த்தைகள், அது வேணால் கேளுங்க, தப்பு கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம், சார் சொன்ன மாதிரி என்னோட கருத்தும் அது மட்டும்தான். உங்களோட பணி என்ன? கரெக்டாக டெய்லி ஆட்ஸை பார்த்து உங்களோட இன்கம்மை ஏர்ன் பண்ணி வைங்க. சார் சொன்னபடி
இன்கம் ஏர்ன் பண்ணுறதுல எந்த தடையும் இல்லை. நீங்கள் எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணி வச்சாலும் அந்த தொகை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் எந்த சந்தேகம் தேவையில்லை. நூறு சதவீதம் நிச்சயமாக நிறுவனம் அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்கும்.
என்னைக்கு இவ்வளோ நாள் நம்ம சொல்லிட்டா இருந்தாங்க, இருங்க இப்போது நாட்கள் ஓடி போச்சு, ஏதோ சில பல காரணங்கள், அது வந்து எல்லாருக்குமே தெரியும், தவிர்க்க முடியாத காரணங்கள் போயிட்டுருக்கு. மற்றபடி கம்பெனி விட்டுட்டு போகிற கம்பெனி நம்ம கம்பெனிலன்றது
நான் திரும்ப சொல்கிறேன், கம்பெனியை மிக சிறப்பாக நடக்கிறதுக்கு மட்டும்தான் எல்லா முயற்சி பண்ணுறேனே ஒழிய விட்டுட்டு போகிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை.
ஒவ்வொரு வீடியோலையும் எல்லாருக்குமே புரிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் மனசில் முத வைக்கணும். நம்ம ஒரு நம்பிக்கையோடு உள்ளார சேர்ந்துருக்கோம். பல பிரச்சனை இருக்க தான் செய்யும். இப்போ நம்மளே எடுத்துங்களேன், எவ்வளோ பிஸ்னஸ் அவங்கவுங்க பல விஷயங்கள்ல அடிபாடு பட்டு தான் நம்ம இதுக்குள்ளார வந்திருப்போம். அதில் ஒன்றா நினச்சிக்கோங்க, இப்போ ஒரு வண்டி வாங்குகிறோம், வண்டி வந்து ஒரு சின்ன பிரச்சனையை அது வாங்கிட்டு வந்த கொஞ்ச நாள்லேயே அந்த வண்டிக்கு நம்ம மேற்கொண்டு செலவு பண்ணி அந்த பிரச்சனையை நம்ம தான் சால்வ் பண்ணுறோம். அதுக்காக நம்ம டியூ கட்டாமல் இருந்துருவோமா, இல்லாட்டி போட்ட முதல் ஆகி போச்சு வண்டி படுத்து கிடக்கேன்னு நம்ம நினச்சி கஷ்டப்பட்டுருவோமா? அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் நம்ம ஒரு பக்கம் பயணிச்சுட்டு தான் இருப்போம். இதே மாதிரி இதை நினச்சிங்க. தயவுசெய்து நான் ஒன்று சொல்கிறேன், யாரோட ஒப்பீனியனும் கேட்காதீங்க. நீங்கள் போய் ஒவ்வொரு ஒப்பீனியனும் ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்கும்போது ஒவ்வொன்றா அவங்க சொல்லி சொல்லி உங்களை ரொம்ப ஹார்ட் பீட் அதிகமாக்குறாங்க. இது தேவையில்லாத கருத்துக்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, இவ்வளோ நாள் நம்ம கம்பெனி எப்படி நடந்துட்டு இருந்தது அதுமாரி ப்ராப்பராக வரும். நீங்கள் பேமெண்ட்டை பற்றி யாருக்குமே கேட்காதீங்க. வரும்போது எம்டி சாரே போடுவாங்க, அவங்க கூட சொல்ல தேவையில்ல. எம்டி சாரே வீடியோவில் சொல்ல தேவையில்லை. என்னை பொறுத்தளவுக்கு யாரோட பேச்சையும் யாரும் கேட்காதீங்க. எம்டி சார் வீடியோவில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. வரும் பேமெண்ட் வந்தோடனே கரெக்டாக நம்மளுக்கு வரும். இந்த ஒரு நம்பிக்கையை மட்டும் நீங்கள் மனசில் வைங்க. இவ்வளோ நாள் சொல்லி சொல்லியா போட்டுட்டு இருந்தாங்க, நம்மளுக்கு வரலையா? வந்து எல்லாரும் வாங்க தானே செஞ்சோம். அதனால் எதுவுமே இனிமேல் எம்டி சார் வீடியோ வரல, அது வரல, அவங்களுக்கு இருக்கிற ஆயிரம் சுமைகளில் நம்ம தோள் கொடுத்து தூக்க முடியாட்டினாலும் கம்கமாக கொஞ்சம் க இதாக இருந்தனாலே பிரச்சனை சால்வு. இது எனக்கு பொறுத்தளவுக்கு நான் உணர்ந்தது இது. அதனால் நம்ம ஆளுக்காள் ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்கிறது அர்த்தமே கிடையாது. நம்மளோட வேலை, நம்ம ஏர்னிங் நம்ம பார்த்துட்டு நம்மளோட இன்கம்மை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்டோரில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. இது என்னோட மனசுக்குள்ளாக இருந்து வரக்கூடிய வார்த்தைகள், சரிங்களா? அதனால் உங்களால் முடிஞ்சு இதை செய்யுங்க. அவங்கள உள்ளது அவங்க பார்த்துக்குவாங்க. அது என்ன பண்ணுமோ அதை அவங்க பண்ணிக்குவாங்க. நீங்கள் இப்படிலாம் ஒருத்தங்க ஒரு வாய்ஸ் போட்டு இன்னொருத்தங்க இன்னொரு வாய்ஸ் போட்டு பதிலுக்கு ஒன்று போட்டு நம்ம ஆதங்கத்தை கொட்டி பகிர்ந்துக்கிறது வேஸ்ட். என்னை பொறுத்தளவுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் இது நான் முக்கியமாக சொல்கிறது, வாட்ஸ்அப் குரூப் எல்லாருமே வச்சிருக்கீங்க, வச்சிருங்க, சந்தோஷம். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற மாதிரி பேசுங்க, தப்பு கிடையாது. அதாவது பாசிட்டிவ் கொடுக்குறன்ற பேரில் நாள்லாம் குறிப்பிட்டு பேசுறீங்க பாருங்க. எனக்கு பிடிக்காத விஷயம் இந்த நாள் குறிப்பிட்டு பேசுறது.
எதுக்கு சொல்கிறீங்க? அது வந்து எம்டி சாரோட இருக்கட்டும். நீங்கள் யூகிக்கிறது நீங்கள் யார்? ஒரு நாள் குறிப்பிடுறதுக்கு யார் நீங்கள்?
myv3ads உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த பேஅவுட் வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. நாங்களும் அதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நியூ அப்டேட்டு டைரக்டர் ஆண்டோனி பேசுகிறேன். வேறு யாரும் வெளியில் நபர்கள் சொல்ல எதையும் நம்ப வேண்டாம். அதுக்காக தான் என் பேரை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அதனால் எல்லாருக்குமே தங்கு தடை இல்லாமல் மக்களுக்கு எந்த இடைஞ்சலும் வரக்கூடாதுங்கிறதுக்காக வந்து இதை பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் ஜூன் முப்பதுக்குள்ளே அத்தனை பேருக்கும் பே அவுட் வந்துடும். இப்போ கொடுக்குறவங்க வித்ட்ரா கொடுத்துக்கலாம். நன்றி.
உங்களால் சொ சொன்ன டேட்டில் உங்களால் கொடுக்க முடியுமா? ஆ, அந்த தப்பெல்லாம் செய்யாதீங்க. வேணா மனசை தேத்துங்க, இந்த மாதம் வந்துடும், அடுத்த மாதம் வந்துடும்ன்றது வேணா மனசை வேணா தேத்தி விடுவோம். இன்னும் பத்து நாளில் வந்துருங்க, அஞ்சு நாளில் வந்துடும் வேணா மனசை தேத்தி விடலாம். முடிஞ்சு டேட் குறிப்பிட்டு யாருமே தயவுசெய்து பேசாதீங்க. முடியாதுல்ல, நம்மளால முடியாதுல்ல, அது எம்டி சார் தான் கொடுக்கணும். அப்புறம் எதுக்கு அனாவசியமாக எல்லாரும் சொல்கிறீங்க? ஒரு யூகமாக பேசாதீங்க யாருமே. இது என்னோட ஒப்பீனியன், யாரோட கருத்தும் யாரும் பகிராதீங்க. சார் வந்து சொல்லுவாங்க, இல்லை சார் வந்தோடனே பேமெண்ட் போடுவாங்க. நம்ம சாரோட வீடியோக்காக எதிர்பார்க்கவும் தேவையில்லை. என்னை பொறுத்தளவுக்கு வரும், ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடியது வரும், நம்ம பயணிக்க வேண்டியது ஆட்டோமேட்டிக்காக பயணிச்சுக்கிட்டே இருப்போம். இதுதான் நம்ம செய்யக்கூடிய கடமை. மற்றபடி தயவு செய்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் ஷேர் பண்ணாதீங்க. இத்தனாம் தேதி வந்துடும், அத்தனாம் தேதி வந்துடும்ன்ட்டு சொல்லாதீங்க. எல்லாத்தையுமே பதட்டத்தில் வைக்காதீங்க. எல்லாமே ஆஸ் யூஸ்வலாக இப்போ கம்பெனி தெளிவாக அழகாக நடந்துட்டு இருக்கு. எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. வெகு விரைவில் நம்மளோட பேமெண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். என்னைக்கு எல்லாமே கையில் வாங்குறோமோ அன்றைக்கி சந்தோஷமாக அவங்க பதிவு போடுங்க. இப்போ தேவையில்லாமல் ஒரு கண்டென்ட் இல்லைன்றதுக்காகவே நிறைய பேர் வீடியோ தயாரிக்கிறதுக்காகவே நிறைய குழப்பங்களை உண்டாக்குறாங்க. இந்த மாதிரி எனக்கு சொல்லுவீங்கன்றது தான் நான் வீடியோவில் என்னோட யூடியூப்பை வந்து அந்த அமௌண்ட்டோட விஷயத்தை நான் எடுத்தேன், கட் பண்ணிட்டேன். எனக்கு பணமே சேலரி யூடியூப் மூலிமா வேணான்ட்டு.
என்னோடய சேனலில் யாருக்குமே விளம்பரம் வராது, டென்ஷன் ஃப்ரீ.
இப்போ எல்லாமே கேட்டிருப்பீங்க, இவ்வளோ நேரம் நம்ம கேட்டது எல்லாமே வேஸ்ட். எம்டி சார் வீடியோ மட்டும்தான் இதில் நான் சொல்லுவேன் பெஸ்ட். எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, தேவையில்லாமல் ஒரு ஒரு வீடியோ, அதாவது ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அதுக்கு ஒருத்தவங்க அவங்களோட ஆதங்கத்தை கொட்டி இப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்பில் மாற்றி மாற்றி தன்னோட ஒப்பீனியனை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு தான் நான் என்னோட கருத்து என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து அவங்கவுங்க ஏனிங்க முடிச்சிங்களா அவங்கவுங்க வேலையை பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருங்க. எந்த வகை தப்பும் கிடையாது. இந்த வீணாக ஒரு நல்லது செய்கிறேன்ட்டு ஒரு மனசுக்குள்ள நீங்களா ஒரு கம்பெனிக்கு நல்லது செய்கிறேன்னு நினச்சி நீங்கள் ஒரு வாய்ஸை விட்டு வீணாக கெடுத்துட்டு இருக்காதீங்க. இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு டேட் மென்ஷன் பண்ணி சொல்கிறதுக்கு இதில் யாருக்குமே உரிமை கிடையாது. எம்டி சார் சொன்னது தெளிவாக கேட்டிங்கல்ல, சார் வந்து சொல்லுவாங்க. சார் சொல்லுவாங்கன்னு கூட யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். இவ்வளோ நாள் நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், நம்ம ஆட்ஸை பார்த்துட்டு இதாக இருந்தோம்ல, தெளிவாக அதை பாருங்கள். டேட் வந்து யாராவது சொல்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட பேமெண்ட் கேளுங்க, சரிங்களா? எம்டி சாரை தவிர வேறு எதுவுமே இது பண்ணாதீங்க. சார் சொன்ன மாதிரி உங்கள் ஃபோக்கஸ் வந்து ஃபார்முலாவில் இருக்கட்டும். அப்படியே இல்லாட்டினாலும் சார் வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் உருவானாலும் நம்ம காலையில் பார்க்குறோம் பாருங்க ஆடு, அந்த ஆடுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வருது பாருங்க, அந்த வீடியோவில் யாரையாவது வச்சு பேச வைப்பாங்க. இது என்னோட கருத்து தான், அதுவும் சார் சொல்லலை. ஏன்னா அதில் சொன்னால் நம்ம நம்பலாம்.
வேறு அடுத்த சேனலில் என் சேனலில் வர்றதை நம்பலாமா, அவர் சேனலில் வர்றதை நம்பலாமா? நம்பவே வேண்டாம். யார் சொல்கிற நம்ப வேணாம். இது என்னோட ஒப்பீனியன் தான். எல்லாருமே ஒப்பீனியன் மட்டும் தான் சொல்ல முடியும். இதனால் யாரோட ஒப்பீனியனும் யாருக்கும் தேவை கிடையாது. நம்மளுக்கு என்ன தேவை? டெய்லி நம்ம ஆட்ஸ் பார்க்குறோம், ஏர்னிங் பண்ணோம். ஆனால் உங்களால் சொல்ல முடிஞ்சால் நீங்கள் பேமெண்ட் போடணும். ஆ நீங்கள் டேரக்டராக இருங்க, இல்லாட்டி கம்பெனிக்கு எம்டி சாருக்கு அடுத்த ஒரு போஸ்டிங்கில் கூட இருங்க, தப்பு கிடையாது. ஆனால் இதுக்கு வந்து அத்தாரிட்டி யாருன்னா நம்ம எம்டி சார் தான் இப்போ நம்மளுக்கு அத்தாரிட்டி. அந்த அத்தாரிட்டி அவங்க இருக்கும் போது நம்ம ஆளுக்காள் ஒவ்வொன்றும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுற நியூஸை மக்களுக்கு என்ன போய் சேரும்னா, நீங்கள் சொல்கிறது வந்து அது உண்மைன்ட்டு நம்பி இருப்பாங்க. நம்பி இருக்கும்போது அந்த டேட்டை தான் அவங்க மென்ஷன் பண்ணிப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி நம்ம பேமெண்ட் வந்துடும், ஐயோ அதை வாங்கி அந்த கடன் அடைச்சிடலாம், இவங்களுக்கு கொடுத்துடலாம், அவங்களுக்கு கொடுத்துடலாம், ஆயிரம் கமிட்மெண்ட் வரும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஆஸ் யூஸ்வலாக நீங்கள் பாருங்கள், நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேமெண்ட் உங்களுக்கு வந்து சேருன்ட்டு ஒரு நல்ல ஒரு தைரியமான வார்த்தை சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? பேமெண்ட்டை பற்றி எந்த வகையிலும் கவலைப்படாதீங்க, உங்கள் பேமெண்ட் உங்களை வந்து சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையான வார்த்தையை சொல்லி பழகுங்க.
இன்கம் ஏர்ன் பண்ணுறதுல எந்த தடையும் இல்லை. நீங்கள் எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணிச்சாலும் அந்த தொகை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் எந்த சந்தேகம் தேவையில்லை. நூறு சதவீதம் நிச்சயமாக நிறுவனம் அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்கும்.
தயவுசெய்து இதை டென்ஷனை விட்டுருங்க. நம்ம சேர்க்குற பணம் நம்மளுது தான், நம்மளோட ஃபிக்ஸட் டெபாசிட்டில் விழுந்துட்டு இருக்குன்னு நினைங்க. ஒரு ஃபிக்ஸடில் நம்ம டெய்லி ஏர்ன் பண்ணி ஃபிக்ஸடில் வைக்கிறோன்றதை மட்டும் முடிவு பண்ணிங்க. இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும்ன்றதை மைண்டை விட்டு எடுத்துருங்க. சார் வந்து நம்மளுக்கு செய்வாங்க, அந்த ஒரு நம்பிக்கையை மட்டும் மனசில் வளர்த்துங்க. வேறு யாரோட ஸ்பீச்சும் யாரோட எதுவுமே கேட்காதீங்க. எந்த யூடியூப்லேயும் பணத்தை பற்றி தயவுசெய்து யாருமே கமெண்ட்டில் கேட்காதீங்க. ஆ எப்போ எப்போ போது அதில் ஒரு கண்டென்ட் அவங்களா முடிவு பண்ணி ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணுறாங்க. அதனால் பேமெண்ட்டை பற்றி எந்த ஒரு கண்டென்ட் வந்தாலும் எம்டி சாரோட வீடியோ இல்லாமல் வேறு எந்த ஒரு கண்டென்ட் வந்தாலும் எட்டி பார்க்காதீங்க, தேவையும் கிடையாது. அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம், இதை சொல்ல வேண்டியது நான் சொல்லிட்டேன். அதை விட்டுட்டு பத்து நாள் அஞ்சு நாள் அப்புறம் அந்த பத்து நாள் வந்தோடனே உங்களால் போட முடியலன்னு என்ன சொல்லுவீங்க? அடுத்து ஒரு பத்து நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க. இதை வந்து தேவையில்லாமல் வேகத்தை உண்டாகும். எதுக்கு அந்த ஒரு நம்ம ஒரு ஏமாற்றத்தையும் உருவாக்கி விட்ட மாதிரி இருக்கும். தயவு செய்து அந்த மாதிரி தப்பை யாருமே தயவு செய்து செய்யாதீங்க. நான் வந்து ஸ்டோரோட சீஃபு, நான் தான் ஜெனரல் செக்ரட்டரி, நான் தான் அத்தாரிட்டி மெம்பர், நான் தான் இதுன்ட்டு நான் சொன்னால் நானா பேமெண்ட் போட முடியும்? நான் சொல்லி நான் ஒரு இது ஸ்ப்ரெட் பண்ணி விட்டா யார் பேச்சை நம்பணும் யார் பேச்சை நம்பக்கூடாதுன்னு முதல் நீங்கள் என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு சரியாக பயணிப்பீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு விஷயத்தை வந்து புரிதலோட செய்யுங்க. சும்மா வேகமோ கோபமோ போடுறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. மௌனங்களாலே சில பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பேசக்கூடியவர்கள் பேசட்டும், நமக்கும் பேசும் காலம் வரும், காத்திருப்போம்.